ஹலோ மக்களே, இன்று நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நான் அமேசானில் ஒரு புது ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இது பேர் பொட்லி. என்னடா புதுசாக இருக்கே பொட்லின்னு சொல்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? இது கேரளாவில் இருந்து நான் வாங்கினேங்க. இது வந்து மூலிகை மூட்டை. இதுக்குள்ளே பல மூலிகைகள் சேர்த்துருக்காங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வயசானவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு மூட்டு வலின்னு ஒன்று வரும். அந்த மூட்டு வலி வந்து வெறும் ஆயில் மட்டும்தான் தடவுவாங்க. ஆயில் தடவின பிறகு இந்த முட்டியில் வச்சு எங்கே வலி இருக்கோ இது அப்படியே ஒரு பேன் ஹீட்டில் வச்சு ஒத்தடம் கொடுத்தா அவ்வளோ நல்லா கேட்குங்க. இதில் வந்து பல மூலிகைகள் சேர்த்துருக்காங்க. அதாவது மஞ்சள், ஓமம், வேம்பு, ஃப்ளாக்ஸீட், துளசி, இஞ்சி, ஏலக்காய், இது மாதிரி பல மூலிகைகள் சேர்த்து இவங்க பண்ணியிருக்காங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் வந்து ஒரு பேம்ப்ளெட் மாதிரியே வச்சுருக்காங்க, எப்படி டைரக்ஷன்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அழகாக கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you.